அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. திரு மதன் அவர்கள் எழுதிய வந்தார்கள் வென்றார்கள் நூலை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். நூலின் அத்தியாயம் தலைநகரில் கொலை விழா. சில அமைச்சர்களுடன் கலங்கி போன முகத்துடன் நடுங்கியவாறு வந்தார் முகலாய சக்கரவர்த்தி முகமது ஷா. நாதிர் ஷாவின் காலடியில் விழுந்து அவர் பாதங்களை முத்தமிட்டார். போதும் இந்த தண்டனை, என் மக்களை மன்னித்து கருணை காட்டுங்கள் என்று கதறினார். டெல்லி பாதுஷா தன் காலடியில் துவண்டு விழுந்து அழுததை பார்த்த நாதிர் ஷாவின் கோபம் சற்றே தணிந்தது. அவர் வாள் மீண்டும் உறைக்குள் சென்றது. ஒரு வழியாக பாரசீக வீரர்கள் ஓய்ந்தார்கள். அந்த ஒரு நாளில் நாதிர் ஷாவின் வீரர்களின் வாட்களுக்கு இரையான டெல்லி மக்களின் எண்ணிக்கை சுமார் 2 லட்சம் பேர் என்று கூறப்படுகிறது. நாள் முழுவதும் கொலை வெறியில் இருந்ததாலோ என்னவோ அன்றிரவு படுக்கப்போன நாதிர்ஷாவின் உடல் கொதித்து கொண்டிருந்தது என்று கேள்வி. ஐயோ, என் உடல் எரிகிறதே என்று படுக்கையில் புரண்டவாறு பாரசீக மன்னர் அலறி துடிக்க பயந்து ஓடிச் சென்ற அழகி நூர்பாய் ஹக்கீம் அலவிகான் என்னும் வைத்தியரை அழைத்து கொண்டு வந்தாள். தான் தயாரித்த களிம்பை நாதிர்ஷாவின் உடலில் தேய்த்து சிகிச்சை அளித்த அந்த முதியவர், இது என்ன கொலை வெறி? ஒரு சிறந்த மன்னனுக்கு அழகா இது? கோபம் என்பது பைத்தியக்காரத்தனத்திற்கு பிறந்தது என்பது உங்களுக்கு தெரியாதா? அப்பாவி மக்களை, முதியவர்களை, பெண்களை, குழந்தைகளை கொல்வது வீரமா? இதுதான் தங்கள் நாட்டு கலாச்சாரமா என்று துணிவோடு சராமாரியாக டோஸ் விட ஆயிரக்கணக்கானவர்களை வெட்டி தள்ளிய நாதிர்ஷா தட்டு தடுமாறி நின்ற இந்த முதியவரின் சுட்டெரிக்கும் பேச்சுக்கு முன் தோற்று தலை குனிந்து, தவறுதான், இப்படி நடந்துவிட்டது. உங்கள் ஊர் மக்கள்தான் முதலில் காரணம். இந்த அளவுக்கு தூண்டிவிட்டு விட்டார்கள் என்று சற்றே கூச்சத்துடன் முணுமுணுத்ததாக கூறப்படுகிறது. யுத்தங்கள் நடந்து முடிந்த பிறகு இரு தரப்பினருக்கும் இடையே பல ஒப்பந்தங்கள் போடப்படுவது உண்டு. அதில் திருமண ஒப்பந்தம் ஒன்றையும் சேர்த்து கொள்வது அந்த காலத்தில் வழக்கம். அதன்படி மறைந்த அவுரங்கசீப் பாதுஷாவின் பேரன் இஸ்தன் பக்ஷ் காம்பக்ஸ் அவர்களின் மகன் என்னும் இளவரசரின் மகளுக்கும் நாதிர்ஷாவின் மகன் நெசீர் இல்லா மிர்சாவுக்கும் நகரெங்கும் குவியலாக கிடந்த உடல்களை அப்புறப்படுத்தி டெல்லி வீதிகளை துப்புரவாக்கிய பிறகு திருமணம் நடந்தது. வசதியான இடம், நிறையவே வரதட்சணை வாங்க வேண்டும் என்று நினைத்த பாரசீக மன்னர் டெல்லி பாதுஷாவிடம் மரியாதைக்கு கூட அனுமதி கேட்காமல் கஜானாவை துடைத்து எடுத்து கொண்டு விட்டதாக வரலாறு கூறுகிறது. 70 கோடி ரூபாய் தங்க வெள்ளி நாணயங்கள், 50 கோடி ரூபாய் மதிப்புள்ள நகைகள், பல கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்க தாம்பாளங்கள், 100 யானைகள், 7000 குதிரைகள், 10,000 ஒட்டகங்கள், சுமார் கலைஞர்கள் 150 பேர், தச்சர்கள், பொற்கொல்லர்கள் என்று 500 பேர். உச்சகட்டமாக பல கோடி ரூபாய் மதிப்புள்ள மயிலாசனம். இப்படி 348 ஆண்டுகள் மொகலாய ராஜ பரம்பரை சேர்த்து வைத்திருந்த சொத்து முழுவதும் ஒட்டுமொத்தமாக ஒரே நிமிடத்தில் கைமாறி போய்விட்டது. மிஞ்சியிருந்தது ஒன்றே ஒன்று. அதுதான் விலை மதிக்க முடியாத கோஹினூர் வைரம். கேட்டால் அதை காணோம், எங்கு போனது என்று தெரியவில்லை என்றார் சக்கரவர்த்தி முகமது ஷா சற்றே கலவரத்துடன். ஆனால் வைரம் எங்கும் போகவில்லை, மிக அருகிலேயே மொகலாய பாதுஷாவின் தலைப்பாகைக்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது. சரேலென்று ஒரு ஊகம் நாதிர்ஷாவின் மூளையில் பாய்ந்து ஊடுருவியது. தன் எதிரில் நடுங்கி நின்று கொண்டிருந்த டெல்லி சக்கரவர்த்தி முகமது ஷாவிடம் விடை பெற்று கொண்ட நாதிர்ஷா திடீரென்று, பாதுஷா அவர்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல மறந்துவிட்டேன். நெருங்கிய இரு நண்பர்கள் பிரியும் போது தலைப்பாகைகளை மாற்றிக்கொள்வது எங்கள் நாட்டு சம்பிரதாயம் என்றார் புன்னகையுடன். மறுகணம் தானாகவே முகமது ஷாவின் தலைப்பாகையை எடுத்துக்கொண்டு தன் தலைப்பாகையை அவருக்கு அணிவித்தார். நாகரிகம், நாசூக்கு எல்லாம் காட்டத் தேவையில்லை என்று முடிவு கட்டிய பாரசீக மன்னர் தன் வசம் வந்த தலைப்பாகையை அங்கேயே சுழற்றி பார்க்க பளீரென்று மின்னலடித்தவாறு கீழே விழுந்தது கோஹினூர் வைரம். இந்த ஒரு வைரத்தை கொண்டுதான் எப்படியோ மிச்ச சொச்ச வாழ்க்கையை சமாளிக்க வேண்டும் என்று டெல்லி சக்கரவர்த்தி நினைத்திருக்கக்கூடும். அந்த ஆசையும் நிராசையாகி போனது. ஏமாற்றமும் வைரத்தின் ஒளியும் தாக்க தலையை குனிந்து கொண்டு பரிதாபமாக அமர்ந்திருந்த மொகலாய பாதுஷாவிடம், ஓ, இதுதான் நான் கேள்விப்பட்ட வைரமா? சரி, நான் கிளம்புகிறேன். நம் மதத்திற்கும் மண்ணுக்கும் எப்போது ஆபத்து வந்தாலும் உதவிக்கு உரிமையோடு இந்த நண்பரை தாங்கள் கூப்பிட்டு அனுப்பலாம். உடனே வருவேன் என்று புன்னகையுடன் சொல்லிவிட்டு நடந்தார் நாதிர்ஷா. 57 நாட்களுக்கு டெல்லியில் ஆர்ப்பாட்டமாக தங்கியிருந்த இந்த பாரசீக நாட்டு அரசர் நாதிர்ஷா ஊருக்கு எடுத்துக்கொண்டு போகாமல் விட்டுவிட்டு போனது ஒன்றை மட்டுமே. டெல்லியில் தங்கியிருந்த நாட்களில் தன்னை மகிழ்வித்த அடிமைப்பெண் நூர்பாயிடம் தன் மனதை பறிகொடுத்த நாதிர்ஷா அவளை தன்னுடன் அழைத்து கொண்டு போக விரும்பினார். நான் வரமாட்டேன், தயவு செய்து என்னை கட்டாயப்படுத்தாதீர்கள். நான் இந்த மண்ணிலேயே சாக விரும்புகிறேன் என்று அந்த பேரழகி நாதிர்ஷாவின் காலில் விழுந்து புரண்டு அழவே மிகவும் மனம் இளகி போன மன்னர் நூர்பாயை ஆதரவோடு தூக்கி நிறுத்தி, சரி, உன் விருப்பம் என்று சொல்லிவிட்டு விடை பெற்று கொண்டதாக ஒரு குட்டி தகவல் உண்டு. நூலின் அடுத்த அத்தியாயம் மிஞ்சியது வெறும் நினைவு. வாள் முனையை உபயோகித்தோ அல்லது வாரிசாக இருந்த ஒரே காரணத்தினாலோ சிறுமதியாளர்கள் அரியணையை கைப்பற்றி ஆட்சியை அலங்கோலப்படுத்திய அவலங்கள் வரலாற்றில் நெடுகவே உண்டு.
இத்தகைய கரும்புள்ளிகளின் தனிப்பட்ட சீரழிவையும் மீறி சில சமயங்களில் சாம்ராஜ்யங்கள் சுதாரித்துக் கொள்கின்றன. ஆனால் மக்கள் நலனை மதிக்காமல் மதிகெட்டுப் போய் ஆட்டம் போடும் கேடுகெட்ட தலைவர்கள் தொடர்ந்து வரிசையாக வந்து தொலைக்கும் போது நாடும் தள்ளாட்டம் போடுகிறது. கூடவே அந்த சாம்ராஜ்யத்தின் மறைவுக்கு வரலாறு இரங்கற்பா படிக்கும் தவிர்க்க முடியாத நாளும் வெகு விரைவிலேயே வந்து சேர்கிறது. இந்தியாவை பந்தாடிவிட்டு திரும்பிச் சென்ற நாதிர்ஷா 8 ஆண்டுகள் கழித்து ஒரு பாரசீக கொலையாளியின் தனிப்பட்ட குறுவாளுக்கு பலியானார். அவர் விட்டுவிட்டு போன அகமது ஷா அப்தாலி என்னும் புலி 16 அடி பாய்ந்தது. நாதிர்ஷாவின் பிரதம தளபதிகளில் ஒருவர் அப்தாலி. எஜமானின் மறைவுக்கு பிறகு ஆப்கானிஸ்தானில் காபூல், கண்டஹார் பகுதிகளை வளைத்து போட்டு ஆட்சி அமைத்தார் அந்த வீரர். ஏற்கனவே நாதிர்ஷாவுடன் டெல்லிக்கு வந்து ருசி கண்ட அந்த புலி தன் பங்குக்கு இந்திய மண் மீது குறிவைத்தது. 1748ஆம் ஆண்டு ஆரம்பித்து 1761 வரை 5 முறை இந்தியாவிற்கு படையெடுத்தார் அப்தாலி. 1748ஆம் ஆண்டில் 12,000 வீரர்கள் அடங்கிய படையுடன் இந்தியாவில் நுழைந்த அவரை மொகலாய பாதுஷா முகமது ஷாவின் வாரிசான அகமது ஷாவின் படை சமாளித்து துரத்தியடித்தது. 1750இல் மறுபடியும் இந்திய எல்லைக்குள் நுழைந்த அப்தாலி பஞ்சாப் பிரதேசத்தை வெற்றிகரமாக கைப்பற்றினார். அவரது அடுத்த படையெடுப்பில் காஷ்மீர் ஆப்கானியர் வசம் வீழ்ந்தது. முகமது ஷா இறந்த பிறகு தன் 22 வயதில் அரியணை ஏறிய அகமது ஷா ஒழுக்கக்கேட்டின் மறு உருவமாக திகழ்ந்தார். அவருடைய தாய் உதாம் பாய் மோசமான பெண்மணி. ஜாவித்கான் என்ற ஒரு அலியுடன் கும்மாளம் அளித்த அந்த பெண்மணி அகமது ஷாவையும் அந்தப்புரத்தில் இழுத்து போட்டாள். அங்கிருந்து பாதுஷா மீளவே இல்லை. அமைச்சர்களும் பிரதானிகளும் மன்னரை சந்திக்க அனுமதி கிடைக்காமல் தவித்தனர். அந்தப்புரத்தில் தனக்கென்று ஒரு அரியணையை போட்டுக்கொண்டு ஒய்யாரமாக அமர்ந்து கொண்டிருந்த அந்த அலியிடம்தான் மனுக்களை தந்துவிட்டு திரும்ப வேண்டிய நிலை. அறிவு இழந்த மன்னர், ஆட்டம் போட்ட அலி இவர்களின் ஆர்ப்பாட்டம் கண்டு நெஞ்சு பொறுக்காமல் போன அரசவை பெரியவர்கள் அதிரடி புரட்சிக்கு பச்சை கொடி காட்டினார்கள். இமாத் உல் முல்க் என்னும் அதிகாரியின் தலைமையில் ஒரு சிறு படை அந்தப்புரத்தில் நுழைந்தது. சல்லாபத்தில் இருந்த மன்னர் அகமது ஷாவை இழுத்து கொண்டு வந்து சிறையில் தள்ளி முதல் வேலையாக அவர் கண்களை குத்தி குருடாக்கினார்கள். தலையை சீவாமல் விட்டால் அடுத்தபட்ச தண்டனையாக கண்களை தோண்டி எடுத்து விடுவது அந்த காலத்தில் வழக்கமாக இருந்தது. பார்வை இழந்தவர்களுக்கு என்ன திறமை இருப்பினும் அவர்கள் பதவிப்போரில் இறங்க மாட்டார்கள் என்பதால்.
சிறையில் தள்ளப்பட்ட அகமது ஷா தாகத்தால் தவித்து கதற, சைஃபுல்லா என்னும் சிறை அதிகாரி ஒரு மூலையில் பூச்சி பொட்டுடன் நாற்றமடித்துக் கொண்டிருந்த பானை தண்ணீரை கொண்டு வந்து இகழ்ச்சியுடன் அகமது ஷாவின் முகத்தை உயர்த்தி வாயில் கொட்ட, முந்தைய நாள் வரை வைரங்கள் பதிக்கப்பட்ட தங்க கிண்ணத்தில் ஒயின் அருந்திய பாதுஷா இந்த பானை தண்ணீரை ஆவலுடன் தொண்டைக்குழி ஏறி இறங்க குடித்த கொடுமை நடந்தது. இப்படி தன் ஒன்றுவிட்ட சகோதரரை சிறையில் தள்ளிவிட்டு அரியணையில் அமர்ந்தவர் இரண்டாம் ஆலம்கீர். பெயருக்குத்தான் அரசர், நடந்தது என்னவோ அதிகாரி இமாத் உல் முல்க் ஆட்சி. இந்த அதிகாரியின் இரும்பு பிடியிலிருந்து கழற்றிக்கொள்ள பார்த்த ஆலம்கீர் 1759இல் பதவியிலிருந்து அகற்றப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அவருக்கு பிறகு ஆட்சிக்கு வந்தார் இரண்டாம் ஷா ஆலம். இவரும் வெறும் பொம்மையே. அந்த நேரம் பார்த்து ஆப்கானிய அப்தாலி மறுபடியும் படையெடுக்க பதவி இழந்த ஷா ஆலம் 12 ஆண்டு காலம் பரதேசியைப் போல திரிந்தார். வலுவாக வளர்ந்திருந்த மராட்டியர்களின் உதவியை கோரினார். மனமிறங்கிய மராட்டியர்கள் அந்த பரிதாப பாதுஷாவை 1772இல் டெல்லி அரியணையில் அமர்த்தினார்கள். காலத்தின் கோலம். பாவம் ஷா ஆலம். அரண்மனை காவல் அதிகாரி குலாம் காதிர் என்பவனால் அவருக்கு 1788இல் நேர்ந்த கொடுமைகளை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. யார் கட்டுப்பாட்டிலும் இல்லாமல் போய்விட்ட அரண்மனைக்குள் நிராதரவாக நடுங்கிக் கொண்டிருந்த பாதுஷாவை புரட்டி எடுத்து சித்திரவதை செய்தான் இந்த அதிகாரி. பாதுஷாவை சவுக்கால் அடித்து, கண்களை தோண்டி எடுத்து, உதைத்து மிதித்து, மேலும் இந்த மனித மிருகம் மன்னருக்கு நிகழ்த்திய சித்திரவதைகள் எழுத முடியாத அளவிற்கு கேவலமானவை. பாதுஷாவின் மகன்களுக்கும் அதே கதிதான். தர்பாரில் சவுக்கால் அடித்து அந்த சிறுவர்களை நடனமாட வைத்தான் அந்த கொடுங்கோலன். அரசகுல பெண்மணிகளும் சொல்ல முடியாத அவமானங்களுக்கு உள்ளானார்கள். கடைசியில் ஒரு வழியாக உள்ளே புகுந்த கிழக்கிந்திய கம்பெனிக்காரர்கள் பாதுஷாவை காப்பாற்றினார்கள். 1806இல் ஷா ஆலம் இறக்க அவர் மகன் இரண்டாம் அக்பர் ஷா அரியணையில் அமர்த்தப்பட்டார். இந்த காலகட்டத்தில் மொகலாய சாம்ராஜ்யத்தின் எல்லைகள் அரண்மனையின் 4 சுவர்கள்தான். வெளியே முழுமையாக இந்தியா கைமாறி போய்விட்ட நிலை. வறுமையில் வாடிய மொகலாய சக்கரவர்த்திக்கு கிழக்கிந்திய கம்பெனி உதவித்தொகை அளித்து பின்னணியில் நாட்டை ஆண்டது. 1837இல் அக்பர் ஷா இறந்தவுடன் ஆட்சிக்கு வந்த இரண்டாம் பகதூர் ஷா தான் மொகலாய சாம்ராஜ்யத்தின் மிக கடைசி சக்கரவர்த்தி. மொகலாய சாம்ராஜ்யத்திற்கு முற்றுப்புள்ளியாக வந்தமர்ந்த பகதூர் ஷா மென்மையானவர், மிகச் சிறந்த கவிஞர். ஒருவேளை பேரரசர் அக்பருக்கு பிறகு இவர் ஆட்சிக்கு வந்திருந்தால் பெருமை மிக்கதொரு சக்கரவர்த்தியாக திகழ்ந்திருக்கக்கூடும். வசதி ஏதும் இல்லாத சூழ்நிலையில் அரண்மனையை கூட்டி பெருக்கக்கூட ஆட்கள் இல்லாமல் குப்பை கூளங்களுக்கும் ஒட்டடை தோரணங்களுக்கும் நடுவே பரிதாபமாக பாதுஷா என்ற பெயரில் வாழ்ந்து வந்தார் பகதூர் ஷா.
மற்ற எந்த மொகலாய பாதுஷாவுக்கும் கிடைக்காத ஒரு பெருமை இவருக்கு கிடைத்தது என்று கூறலாம். கேமராவால் புகைப்படம் எடுக்கப்பட்ட பெருமை. ஆண்டு 1857. தங்கள் என்ஃபீல்டு துப்பாக்கிகளில் உபயோகப்படுத்தப்பட்ட கிரீஸில் பசு மற்றும் பன்றி கொழுப்பை பிரிட்டிஷ்காரர்கள் கலந்ததை அடுத்து வெகுண்டு போய் போராட்டத்தில் இறங்கினார்கள் இந்து மற்றும் முஸ்லிம் சிப்பாய்கள். இந்த சிப்பாய் கலகம் வெடித்ததைத் தொடர்ந்து இனி இந்த மறைமுக ஆட்சியெல்லாம் சரிப்படாது என்று முடிவு கட்டியது பிரிட்டிஷ் அரசு. சிப்பாய் கலகத்திற்கு ஆதரவு தந்ததாக குற்றம் சாட்டப்பட்டார் பகதூர் ஷா. கலகக்காரர்களால் ஒரே நாளில் கைப்பற்றப்பட்ட டெல்லியை மீண்டும் மிருக பலத்துடன் இராணுவம் கொண்டு கைப்பற்றியது பிரிட்டிஷ் நிர்வாகம். அப்போது அரண்மனையிலிருந்து தப்பிச் சென்று ஹுமாயூன் கல்லறைக்குள் ஒளிந்து கொண்டது பகதூர் ஷா குடும்பம். செப்டம்பர் 22, 1857ஆம் ஆண்டு கேப்டன் வில்லியம் ஹாட்சன் தலைமையில் சென்ற சிறு படையிடம் பதறி பதுங்கிக் கொண்டிருந்த பகதூர் ஷா சரணடைந்தார். கூண்டோடு ராஜ குடும்பத்தை பிரிட்டிஷ் அதிகாரிகள் கைது செய்தனர். மனிதர்கள் மாறினாலும் மனப்பான்மை எங்கே மாறுகிறது? கைது செய்யப்பட்ட அரச குடும்பத்தை செங்கோட்டைக்கு கொண்டு வரும் வழியில் பகதூர் ஷாவிடமிருந்து அவருடைய இரு இளம் மகன்கள் பிரிக்கப்பட்டனர். பல்லக்கில் சென்று கொண்டிருந்த பகதூர் ஷா என் மகன்கள் என்று அலற, ஹாட்சன் ஒரு மரத்தின் ஓரமாக அந்த சிறுவர்களை தள்ளி கொண்டு போய் இருவரையும் கொடூரமாக சுட்டு கொன்றான். சிறுவர்களின் உடல்கள் சாந்தினி சவுக் கடை வீதியில் பொதுமக்கள் பார்வைக்காக தொங்கவிடப்பட்ட கொடுமையும் நிகழ்ந்தது. செங்கோட்டையில் ஆங்கிலேயர்கள் ஆர்ப்பாட்டமாக நடமாட ஒரு தூண் அருகே கால்களை மடக்கியவாறு கிழிந்த உடைகளுடன் பீதி நிறைந்த விழிகளுடன் உடல் நடுங்க மொகலாய கடைசி பாதுஷா பகதூர் ஷா அமர்ந்திருக்க அவருக்கு குற்றவாளி என்று ஆங்கிலேய நீதிபதியால் தீர்ப்பு வழங்கப்பட்டது. தண்டனையாக பகதூர் ஷா கப்பலில் ஏற்றப்பட்டு பர்மாவிற்கு நாடு கடத்தப்பட்டார். 1862இல் ரங்கூனில் நிராதரவாக இறந்தார் பாபரின் வழித்தோன்றலும் கடைசி மொகலாய சக்கரவர்த்தியுமான பகதூர் ஷா. 1858இல் பிரிட்டிஷ் பார்லிமென்டில் கொண்டுவரப்பட்ட ஒரு சட்டத்தின் மூலம் மொகலாய ஆட்சி முடிவுக்கு வர இந்தியா பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் போனது. அன்றிலிருந்து இந்திய நாடு ஒரு புதிய நட்சத்திரத்தின் கைவசம் மாறியது. அந்த பிரிட்டிஷ் நட்சத்திரத்தின் பெயர் விக்டோரியா மகாராணி. இதோ கப்பலில் பர்மா நோக்கி கைதியாக செல்லும் பகதூர் ஷா கண்களில் நீருடன் ஒரு கவிதை எழுதி கொண்டிருக்கிறார். சற்று எட்டி பார்ப்போம் வாருங்கள். நான் நேசித்த எல்லாமே எங்கோ போனது. இது இலையுதிர் காலம். இழந்தது பூந்தோட்டம் தன் அழகையெல்லாம். நான் இன்று மின்னிய பழம் பெருமையின் மிஞ்சிய வெறும் நினைவு. நூலின் முடிவுரை. கடைசியாக, திட்டம் போட்டு நிறைய குறிப்புகளெல்லாம் தயார் பண்ணி கொண்டு நான் இந்த வரலாற்றை எழுத ஆரம்பிக்கவில்லை. எல்லாமே எழுத ஆரம்பித்த பிறகுதான் நடந்தது. தனிப்பட்ட முறையில் படித்து ரசிக்கலாம் என்று நினைத்து மொகலாய மன்னர்களை பற்றி இரு புத்தகங்கள் எதேச்சையாக வாங்கினேன். டைம் புக்ஸ் இன்டர்நேஷனல் வெளியீடான பேம்பர் காஸ்கோஜின் எழுதிய the great Mughals மற்றும் பாபர் நாமா. இந்த இரு புத்தகங்களை படித்த பிறகு எவ்வளவு கலர்ஃபுல்லான மன்னர்கள் என்ற வியப்பும் பிரமிப்பும் ஏற்பட்டது. அப்போதும் கூட வரலாற்று தொடர் எழுதலாம் என்று அதிக பிரசங்கித்தனமான ஐடியாவெல்லாம் கிடையாது. ஒரு நாள் மாலை நேரம் துணை ஆசிரியர் ராவ் அவர்களிடம் உரையாடி கொண்டிருந்த போது பாபர் பற்றி படித்த சில தகவல்களை பகிர்ந்து கொண்டேன். துணை ஆசிரியர் பிஸ்னஸ் லைக்கான டைப். இவ்வளவு சுவையான தகவல்களை வைத்துக்கொண்டு அதை ஒரு தொடராக எழுதாமல் இருக்கக்கூடாது என்றார் விடாப்பிடியாக. கூடவே ஆசிரியரிடம் கூறிவிட்டு ஜூனியர் விகடனில் அது பற்றிய ஒரு அறிவிப்பும் உரிமையோடு வெளியிட்டு விட்டார். சரிதான், தைமூர் டெல்லியில் நிகழ்த்திய அராஜகம் பற்றி ஒரு வாரம் எழுதிவிட்டு பிறகு பாபரில் ஆரம்பித்து அவுரங்கசீப் வரை வாழ்க்கை குறிப்புகள் மாதிரி 15 வாரங்கள் எழுதி சமாளித்து விடலாம் என்று முடிவு கட்டினேன். முதல் அத்தியாயம் எழுதி முடித்தேன். அதை படித்துவிட்டு ஆசிரியர் எஸ். பாலசுப்பிரமணியன் கூப்பிட்டு அனுப்பினார். ஆரம்பத்திலேயே ஏகமாக சூடுபிடித்து விட்டது. பிரமாதமாக வரவேற்பு பெறும் போலிருக்கிறது. ஆகவே தொடரை விஸ்தாரமாகவே கொண்டு போங்கள் என்றார். பாபரில் இருந்து அவுரங்கசீப் வரை 6 சக்கரவர்த்திகளை பற்றி தான் எழுதப் போகிறேன். எத்தனை வாரம்தான் சார் எழுதுவது என்றேன். பிறகு எங்கள் பேச்சு கோரி முகமது, கஜினி, குத்புதீன் அமைத்த அடிமைகள் சாம்ராஜ்யம், கில்ஜி மற்றும் துக்ளக் டைனாசிட்டி பற்றி தொடர்ந்தது. அதையே பிடித்து கொண்டு விட்டார் ஆசிரியர். இதெல்லாம் எப்படி எழுதாமல் விடுவது? புராண காலத்தில் இருந்து டெல்லி எப்படி இருந்தது, அங்கே என்னவெல்லாம் நடந்தது என்று கூட தகவல்கள் திரட்டி எழுதலாமே. வாசகர்கள் நன்றாகவே ரசிப்பார்கள். இது உங்களால் முடியும் என்றார். கல்லூரியில் ஆசிரியருக்கு இரண்டாவது முக்கிய பாடம் சரித்திரம். அவரை டபாய்க்க முடியாது. கூடவே தொடருக்கு தேவையான எல்லா புத்தகங்களையும் வாங்கிவிடுவது. ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு தகவலுக்காக லைப்ரரி அது இது என்று அலைந்து கொண்டிருக்க கூடாது என்று முடிவாகியது. மேலும் சில முக்கிய புத்தகங்களையும் பல ஆதாரங்களையும் பல்கலைக்கழக நூலகத்திலிருந்து எனக்கு தேவைப்பட்ட போதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து உதவினார் சென்னை பல்கலைக்கழகத்தில் சரித்திரம் மேற்படிப்பு படிக்கும் குமாரி லக்ஷ்மி பத்மநாபன். ஒரு பக்கம் எல்லா புத்தகங்களும் ஒரு சூறாவளியாக மொகலாய காலத்துக்கு என்னை இழுத்து கொண்டுவிட, ஆசிரியர் சொன்னதும் நடந்தது. முதல் அத்தியாயத்தை படித்துவிட்டே ஏராளமான வாசகர்கள் பாராட்டி கடிதங்கள் எழுதி அனுப்ப ஒரு வழியாக சற்று மயங்கி போனேன். ஆக மொத்தம் நான் அகலக்கால் வைத்துவிட காரணம் இதெல்லாம் தான். இந்தியாவிற்கு படையெடுத்து வந்த முஸ்லிம் அரசர்கள் பற்றியும் மொகலாய அரசர்கள் ஆண்ட காலம் பற்றியும் நூற்று கணக்கில் நுணுக்கமான புத்தகங்கள் நம்மிடையே இருப்பது மகிழ்ச்சியான விஷயம். இவற்றில் முக்கியமான எல்லா புத்தகங்களையும் வந்தார்கள் வென்றார்கள் ஆரம்பித்த சூட்டோடு படித்துவிட நேர்ந்ததால் வரலாற்று பின்னணிகளை ஓரளவு தெளிவாக புரிந்து கொண்டு நடு நிலைமையோடு பொறுப்பு உணர்ச்சியோடு இந்த புத்தகத்தை என்னால் எழுத முடிந்தது. இந்த தொடரில் ஆங்காங்கே நிகழும் உரையாடல்களை மட்டும் இப்படித்தான் பேசியிருக்க முடியும் என்ற யூகத்தின் அடிப்படையில் கற்பனை செய்து எழுதினேன். மற்றபடி ஒவ்வொரு வரியும் வரலாற்றில் உண்மையில் நடந்தவையாகும். ஒரு விஷயத்தை பற்றி மட்டும் நிறைய வாசகர்கள் அதை ஏன் விட்டுவிட்டீர்கள் என்று குறிப்பிட்டு கடிதங்கள் எழுதினார்கள். அதுதான் அனார்கலி சலீம் காதல் விவகாரம். அப்படி ஒரு காதல் நடந்ததற்கான ஆதாரங்கள் எந்த வரலாற்று புத்தகத்திலும் இல்லை என்பதே உண்மை. இது பற்றி சரித்திர பேராசிரியர்களிடமும் கேட்டதில் அதற்கு ஆதாரம் கிடையாது என்றே சொன்னார்கள். அனார்கலி என்ற பெயர் பொறிக்கப்பட்ட கல்லறை ஒன்று லாகூரில் இருப்பது உண்மை. அதோடு சரி. மற்றபடி எந்த புத்தகத்திலும் விவரம் இல்லை. ஒவ்வொரு வாரமும் ஜூனியர் விகடனுக்கான மற்ற வேலைகளை முடித்துவிட்டு அந்த வாரத்துக்கான அத்தியாயத்தை எழுத ஆரம்பிக்கும் போது நிச்சயமாக நடுநிசி ஆகிவிடும். அப்போதும் என்னோடு கூடவே விழித்திருந்து பத்திரிகையில் அத்தியாயம் அழகாக வெளிவர வேண்டும் என்று அக்கறை எடுத்துக்கொண்டு செயல்பட்ட இளைஞர் சீனியர் ரிப்போர்ட்டர் அசோகனுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். ஓவியர் அரஸ் விகடன் அலுவலகத்திற்கு வந்து தங்கி நான் எழுதி முடிக்கும் வரை காத்திருப்பார். பிறகு எதை எந்த கோணத்தில் வரையலாம் என்று ஆர்வமாக விவாதித்துவிட்டு ஓவியம் வரைவார். அந்த பின்னிரவு நேரத்தில் வண்ணங்களையும் பிரஷையும் எடுத்துக்கொண்டு அவர் இயங்கும் வேகம் என்னை அதிசயிக்க வைக்கும். கடைசியாக காலை 3 மணி சுமாருக்கு நான் வீட்டுக்கு திரும்பி காலிங் பெல்லை அழுத்தியதும் முகம் சுளிக்காமல் வந்து கதவை திறந்து வீட்டுக்குள்ளே அனுமதித்த என் மனைவிக்கும் நன்றி. இப்படிக்கு மதன். இந்நூல் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் மகாகவி பாரதியாருடன் பயணித்த திரு வ. ராமசாமி அவர்கள் எழுதிய பாரதியார் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை கூறும் மகாகவி பாரதியார், சமூக வரலாற்று ஆய்வாளர் திரு சே. திவான் அவர்கள் எழுதிய வர சொன்னார்கள் வந்தார்கள் வென்றார்கள் மற்றும் கவி பேரரசு திரு வைரமுத்து அவர்கள் எழுதிய தமிழாற்றுப்படை, மேலும் அரசியல் சமூக செயற்பாட்டாளர் சொல்லின் செல்வர் திரு சூர்யா சேவியர் அவர்கள் எழுதிய காவிரி நீரோவியம், மற்றும் ஆஸ்திரேலிய எழுத்தாளர் திருமதி ரோண்டா பைர்ன் அவர்கள் எழுதிய மாயாஜாலம், மகாபாரதத்தின் மாறுபட்ட பக்கங்களை கூறும் எழுத்தாளர் திரு எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய உப பாண்டவம், மலையாள எழுத்தாளர் திரு ஆனந்த் நீலகண்டன் அவர்கள் எழுதிய அசுரன், வீழ்த்தப்பட்டவர்களின் வீரகாவியம், ராவணன் மற்றும் அவனது இனத்தாரின் கதை. மேலும் பாரதியார் கவிதைகள், ஔவையார் இயற்றிய நல்வழி மற்றும் நீதி நூல்கள் பற்றிய வலையொலி குறும்படங்கள் ஒளிவடிவில் கேட்க ஸ்ரீமதி செல்லம்மாள் வலையொலி அலைவரிசையை பதிவு செய்யுங்கள். செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.